I'm <laughs> <laughs> <laughs>

எல்லாம் ஆளுக்காது ஆளுக்காரி அவர் பிடிராஜும் అని చూడం ఫి మెంబర్స్ ആശീർവാദ സിനിമാസിൻ്റെ തുടക്കം മുതൽ ഉള്ള കൂടെ ആൻഡുകളാണ് ഞാൻ കാരണം ഈ തുടക്കം മുതൽ എല്ലാ കാര്യങ്ങളും നടന്നത് വളരെയധികം സംസാരിക്കാൻ കാര്യങ്ങളാണ് ആശീർവാദ ഒരു വലിയ ഒരു காரியஞ்சு வர்ஷம் மலையாள சினிமையில் நிற்குது மாத்தமல்ல இனி வரான் தோணு இப்பிராமிய சினிமகள் மலையாளத்தில் ஏற்றம் கூடுதல் நம்பிச்சிட்டுள்ள சினிமிக்க மாசிகாசி மாசம் கழிக்கும் வலிய சந்தோஷம் எல்லாவித ரூபாயும் மாஷிகாசி மாசம் கழிக்கும்